திருச்சி அருகே பத்தொன்பது பேரின் உயிரிழப்புக்கு காரணமான வெடிமருந்து தொழிற்சாலையை மூடக்கோரி மூன்று கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், வெடிமருந்து தொழிற்சாலையை மூடக்கோரி நடைபெற்ற போராட்டம் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் அனிதா. திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்துள்ள தா முருங்கப்பட்டியில் வந்து த உள்ள தனியார் வெடிமருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையில் நேற்று காலை நேற்று அதிகாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஒரு வெடி வெடித்து சிதறியது. மொத்தம் ஏழு அலகுகள் உள்ளதில் ஒரு அலகு, அதாவது வெடிப்பொருட்கள் செயலாக்க பகுதியில் அந்த விபத்து நடைபெற்றது. அதில் பணிபுரிந்த பதினொ பத்தொன்பது பேர் வந்து உடல் சிதறி பலியாகி இருக்கின்றனர். இதனால் இந்த கிராமம் முழுவதுமே ஒரு பெரும் சோகத்தில் இருக்கிறது. அந்த நிலையில் இந்த விபத்து நடந்த இடத்தில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட அப்புறம் சுற்றுலாத்துறை அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் ஆகியோர் வந்து நேரில் பார்வையிட்டனர். பின்னர் இந்த பொதுமக்கள் அவர்களிடம் ஒரு கோரிக்கையும் வைத்தனர். அதாவது இந்த பகுதியில் இந்த வெடிமருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை இருக்கக்கூடாது என பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என அமைச்சரிடம் குற்றம் சாட்டினார். அதன் பிறகு அமைச்சர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த தொழிற்சாலை இழுத்து மூடப்படும், அதே போல அந்த தொழிற்சாலையினுடைய உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது உப்பிலியபுரம் காவல்துறையினர் வந்து அந்த உரிமையாளர் மீது ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை தமிழக காவல்துறை தலைவர் அவர்கள் டி ராஜேந்திரன் அவர்கள் வந்து இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு வந்து மாற்றி உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் இன்று சிபிசிஐடி எஸ்பி ராஜலட்சுமி ராஜேஸ்வரி மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் வந்து ராஜேந்திரன் ஆகியோர் வந்து நேரில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். இது மட்டுமில்லாமல் வெடிபொருள் தடுப்பு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தியாகராஜன் தலைமையில் சேல வேலூர், சிவகாசி, சென்னை ஆகிய மாவட்டங்களிலிருந்து இந்த கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வந்து தற்போது வரை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது இந்த வெடி விபத்து நடந்து அடுத்ததுக்கு அப்புறம் மீதி உள்ள அலகுகளில் உள்ள வெடிமருந்துகளை பத்திரமாக வெளியேற்றுவது குறித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இங்கு ஏற்கனவே பணிபுரிந்த ஊழியர்களை கொண்டு இதை எப்படி கையாளுவது என்பது குறித்தும் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்த நேற்று நடந்த இந்த வெடி விபத்தில் மட்டும் அந்த பத்தொன்பது பேருடைய உடல்களிலிருந்து இருபது கிலோ சதைகள், அதாவது சிதறிய உடல் பாகங்கள் வந்து மீட்டெடுக்கப்பட்டு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதே போல இன்று கா இன்று ஒரு நாள் முழுவதும் இரண்டு கிலோ ஐந்து கிலோ கண்டெடுக்கப்பட்டிருக்கார்கள். மொத்தம் இருபத்தி ஐந்து கிலோ மனித அந்த சதைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் இந்த இறந்தவர்களுடைய உறவினர்களுக்கு அந்த இறந்தவர்களுடைய உடல் கிடைக்காததால் பெரும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். அவர்கள் அருவ அலுவலகத்தில், அதாவது அந்த தொழிற்சாலைக்குள்ளே சென்று நாங்கள் அந்த இறந்தவர்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணையாவது எடுத்துக்கொள்கிறோம் என்று கேட்டதற்கு காவல்துறை அனுமதி மறுத்தனர். அதனால் வந்து த பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டு தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கிராம மக்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று சுற்றுலாத்துறை அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் வந்து எங்களிடம் வாக்குறுதி அளித்ததுபடி இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் இந்த வந்து தொழிற்சாலையை மூட வேண்டும் என வாக்குறுதி அளித்தார். ஆனால் இதுவரை மூடவில்லை. அதே போல இந்த தொழிற்சாலையை நிரந்தரமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடாது, முற்றிலும் இடித்து தள்ள வேண்டும். அதே போல இறந்தவர்களுடைய இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும், அது உடனடியாக வந்து வழங்க வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.
தொடர்ந்து தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தற்பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த கிராம மக்களும் இறந்தவர்களுடைய உறவினர்களும் தொடர்ந்து சாலை மறியல் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக இந்த சாலை, அதாவது துறையூரிலிருந்து ஆத்தூர் செல்லக்கூடிய இந்த சாலை இப்பொழுது வந்து பொதுமக்கள் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக அருகில் உள்ள பாக்கார்பேட்டை மற்றும் பாகர்பேட்டை மற்றும் அங்கு அருகில் உள்ள இரண்டு கிராமங்கள் மக்களும் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு தொடர்ந்து வாகனங்களை உள்ளே விடாமல் தற்போது இந்த சாலை மறியல் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடன் காவல்துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இருப்பினும் எங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் கே எஸ் பழனிசாமி அவர்கள் வந்து நேரில் வந்து எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துதான் தற்பொழுது பெண்கள், ஆண்கள், அவங்க உறவினர்கள் அனைவரும் வந்து தொடர்ந்து சாலை மறியல் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் இவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் தற்பொழுது காவல்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். அனிதா.